நியாயமா பார்த்தா கர்த்தரே கட்டளையிட்டு இருக்கிறாரு. சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு எங்க தான் பிழைப்பு வரணும்? சுவிசேஷத்தினால தான் பிழைப்பு வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கொரிந்து சபையார் பவுலுடைய எல்லா தேவைகளிலும் என்ன செஞ்சிருக்கணும்? கொடுத்திருக்கணும். ஆனா அவங்க கொடுக்கல. கொடுக்கலங்கிறதுக்காக பவுல் வந்து நீங்க ஏன் இப்படி பண்றீங்க, எனக்கு நீங்க எல்லாரும் கொடுத்தாகணும், உங்க சம்பளம் எவ்வளவு, இனிமேல் 10ல் 1 என்ன செஞ்சிடணும், கொண்டு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு பவுல் என்ன செய்யல, அதிகாரம் செலுத்தல. அதான் சொல்றாரு பாருங்க, அப்படி இருந்தும் நான் இவைகளில் ஒன்றையும் அனுபவிக்கவில்லை. உங்கள்கிட்ட காசு வாங்கணுங்கிறதுக்காக நான் இதை எழுதலை, ஒன்று தெரிஞ்சுக்குங்க. நீங்க இப்ப உரிமையை பத்தி ரொம்ப பெருசா பேசிட்டு இருக்கிறீங்களே, நான் சாப்பிடுவேன், விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டதுல உண்மை தப்பு கிடையாதுன்னு உரிமையை பேசுறீங்களே, என்னைய பாருங்க, எனக்கு எல்லா உரிமையும் இருந்தும் நான் அந்த உரிமையை என்ன செஞ்சிருக்கிறேன், விட்டு கொடுத்திருக்கிறேன். நான் யார்ட்டையும்